ஒரு நாலு கன்று வாங்கி வளர்த்த போகிறேன், வளர்த்துனாலும் நல்ல பிரயோஜனமான கன்றுகளாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த விற்பனை பதிவுங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த நான்கு கன்றுகளும் உங்களுக்கு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த நான்கு கிடாரி கன்றுகளும் வாங்கிக்கலாங்க. இந்த நாலு கன்றுமே வந்து பார்த்திங்கன்னா பல்லு போடலிங்க, சுழி சுத்தமாக இருக்குது, பால் வர்க்கமான கன்னாக இருக்குது, ஜாதி இருக்குது, எந்த குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு தெளிவாக இருக்குதுங்க. நாளைக்கு நீங்கள் வாங்கி வளர்த்தி சென மேலே விற்கணும், நல்ல விலைக்கு விற்கணும் எதிர்பார்க்குறவங்களுக்கும் நாலு கன்றுகளும் அட்டகாசமான கன்றுங்க. இல்லை எங்களால் மாடாக முதலீடு போட முடியாது, நான் கன்னாக வாங்கி அதிக கறவைத்திறன் வரக்கூடிய மாடுகளை ரெடி பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கும் இந்த கன்றுகள் ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. ஒவ்வொன்றும் தலையீத்துக்கே பதினஞ்சு லிட்டரு தாண்டி இருபது லிட்டரு தாண்டி கறக்கக்கூடிய நல்ல பால் வர்க்கமான கன்றுகளாக விற்பனைக்கு வந்துக்குதுங்க. இந்த நான்கு கன்றுகளும் பிடிச்சிருந்தா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கங்க. ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் நாலு கன்றும் எடுத்துக்கிற அனுசரித்து கொடுன்னு சொல்கிறவங்களும் கண்டிப்பாக அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாங்க. ஒவ்வொரு கன்று டீட்டெயில் தனித்தனியாக பார்த்துடலாங்க. நான் விற்பனைக்கு முதலாக பார்க்கக்கூடிய இந்த கண்ணோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட வயசுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மாதம் வைக்குங்க வயசு இருக்குங்க. நல்ல மொட்டையில் ஆல் பிளாக் குட்டிங்க, நல்லா அடிவேர் வெள்ளைங்க, வால் வெள்ளைங்க, நல்ல ஜாதி கன்றுங்க, நல்ல முகலட்சணமாகட்டுங்க, உடம்பு சுத்தம், சுழி சுத்தம், மடிக்காமல் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ஒரு பதினோரு மாதம் ஆச்சுங்க. கண்ணை பொறுத்த வரைக்கும் எந்த கழிப்புமே இல்லைங்க. ஒரு தெளிவான கன்றுங்க. ஒரு தலைச்சனுக்கு ஒரு பாஞ்சு லிட்டர் கறவை தாண்டி கறக்குங்க. அந்த சில மேலே விற்றாலும் நல்ல விலைக்கு விற்கலாங்க. நாலு காம்பு தனித்தனியாக பொறுக்கி வச்ச மாதிரி தெளிவான கன்றுங்க. எதையுமே கழிக்க முடியாதுங்க. தண்ணி தண்ணி மேய்ச்சல், குணமனம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. அவ்வளோ தெளிவான கன்று உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுங்கன்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு பண்ணுங்கள். எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. இந்த கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த கன்றோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்ணோட வயசுன்னு வந்து பார்க்கும்போதுங்க ஒரு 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 பன்னெண்டு பதிமூணு டு பதினாலு மாதம் வயசு இருக்குங்க. நல்ல கருப்பு சட்டையில், நல்ல மொட்டையில் அருமையான கன்றுங்க. வை கண்ணை பாருங்கள், அந்த பார்த்தாலே நல்ல ப்ரீடு கன்றுங்க. நல்ல மூஞ்சி குட்டை மூஞ்சி இல்லைங்க. அந்த ப்ரீடு மூஞ்சியில் எப்படி எடுத்துக்காட்டுதுன்னு பாருங்கள். நல்ல கையால் ஊக்கங்க. இப்போ நல்லா நெஞ்சில் மகளம். இதெல்லாம் ஒரு தலைச்சனுக்கு ஒரு இருபது லிட்டர் கறவைங்கிறது அசால்ட்டாக கறக்குங்க. நீங்கள் சென மேலே விற்றீனாலும் ஒரு ஒரு எண்பத்தஞ்சிலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் தாராளமாக விலை போகக்கூடிய கன்றுங்க. அந்த நீங்கள் எந்த அளவுக்கு வளர்ப்பு கொடுக்குறீங்களோ அந்த தாராளமாக அந்த அளவுக்கு போகுங்க. நீங்கள் நல்லா வளர்ப்பு கொடுத்து இதெல்லாம் ஒரு ரூபாய் தாண்டி விற்கக்கூடிய கன்றுங்க. சென மேலே விற்றீங்கனாலும் கன்று இப்போவே பாருங்கள் எந்த அளவுக்கு கைகால் ஊக்கத்தில் நல்லா நாலு காம்பு கருங்காம்புங்க. நல்ல ப்ரீடு கன்றுங்க. நல்லா முகலட்சணத்தில், உடம்பு சுத்தத்தில், மடியாமல் சுத்தத்தில், சுழி சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. இந்த கன்று பிடிச்சதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நல்ல அட்டகாசமான டாப் குவாலிட்டியில் வரக்கூடிய கன்றுங்க. இந்த கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்ங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சிங்கன்னா தாராளமாக இந்த கன்றை வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் கன்றுகள் பிடிச்சதுன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் கன்றுங்க. அட்வான்ஸ் பண்ணி நீங்கள் உடனடியாக எடுத்துக்கணுங்க. அடுத்தது நம்ம மூன்றாவதாக பார்க்கக்கூடிய இந்த கன்றோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட் ப்ரீடு நொக்கரா ஹெச்எஃப்ங்க. இந்த கன்று பாருங்கள், நான் இந்த கன்று நல் நிறைய ஏகப்பட்ட நண்பர்களுக்கு பிடிச்ச கன்றுங்க. நல்ல முகலட்சணத்தில், நல்ல கலர் பேட்சில், ஜாதியில், நல்லா ஒயிட்டில் நொக்கராவில் பார்க்குறவங்களுக்கு இந்த இப்போ கன்றுங்க. இதெல்லாம் ஒரு தலைச்சனுக்கு ஒரு இருபது லிட்டர் தாண்டி இருபத்தஞ்சி லிட்டர் வரைக்கும் கறக்கூடிய கன்றுங்க. நல்லா ரேர் கலருங்க. நல்ல ப்ரீடு, நல்லா இம்போர்ட்டட் செவனுங்க. கண்ணை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கழிப்புமே இல்லாமல் அந்த கண்ணு புருவம் முதற்கொண்டு எல்லாம் இந்த ஒயிட்லேயே விழுந்துருக்கு பாருங்க. கொம்பு வெள்ளை கொம்புங்க, மூக்கில் வெள்ளைங்க. நல்ல இம்போர்ட்டட் செவன், நல்ல ஃபாரின் ப்ரீடுங்க. நல்ல ஜெர்மன் ப்ரீடு ஹெச்எப்பில் நல்ல கன்று, தெளிவான கன்று. ஒரு தலைச்சனுக்கு ஒரு இரு ஒரு இருபது டு இருபத்தஞ்சி லிட்டர் கறக்கிற மாதிரி நல்ல கண்ணாக வாங்கி வளர்த்தோன்னு ஆசைப்படுறவங்களுக்கு நாளைக்கு சென மேலே விற்றாலும் ஒரு லட்ச ரூபாய் தாண்டி ஒரு ஒன்று இருபது வரைக்கும் விற்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த கன்று ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. கன்று ஜாதியில், மடியம் சுத்தத்தில், சுழி சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. இந்த ஒயிட் ப்ரீடில் சுழி தெளிவாக விழுந்துக்குதுங்க. ஸ்தானத்தில் கரெக்டாக விழுந்துக்குதுங்க. நாளைக்கு வளர்த்தி விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல கன்றுங்க. நாளைக்கு நான் மாடாக்கி சொந்த கறவைக்கு அதிக கறவை திறனை பயன்படுத்தணும்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கும் அட்டகாசமான கன்றுங்க. இந்த நாலு கன்றுமே ஒவ்வொரு கன்றும் பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்த கன்றுங்க. இந்த கன்றுகள் பிடிச்சதுன்னா நீங்கள் நாலு கன்று ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் எடுக்கிறவங்களுக்கு ரொம்ப அது பொருத்தமாக இருக்குங்க. நல்லா மேய்ச்சல் இடம் வந்தால் சரிதாங்க. கன்று நாலும் தெளிவான கன்றுங்க. இந்த கன்றோட விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது கடைசியாக நான்காவதாக பார்க்கக்கூடிய இந்த கண்ணோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஜெர்சியில் கொம்பு தலையில் நல்ல டாப் குவாலிட்டியில் வரக்கூடிய கன்றுங்க. இந்த கன்று சினை பருவத்துக்கு வந்துருச்சுங்க. இது பல் போடலிங்கன்னா வீடியோவில் பார்த்த நாலு கன்றுமே இன்னும் எந்த கன்றுமே பல் போடலிங்க. இந்த கன்று பல் போடலிங்க. நேற்று சினை பருவத்துக்கு வந்துச்சுங்க. சினை பருவத்துக்கு வந்து நல்ல நசீத்து நல்ல சினை பருவத்தில் இருக்கும்போது ஊசி போட்டுக்குதுங்க. இந்த கன்று நான் கொஞ்சம் வாடலாக இருக்கிறங்காட்டி கண்டிப்பாக செனை பிடிச்சிக்குங்க. நல்ல ப்ரீடில், நல்ல ஜாதியில், அழகு லட்சணத்தில், ஜெர்சியில் நல்லா நல்லா பெருவட்டாக வரணும். கண் இப்போவே பாருங்கள், நல்லா நெட்டு நீளாக கையால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நாளைக்கு செனை பிடிச்சி கறவைக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவை தருங்க, அசால்ட்டாக கறக்குங்க. கண் அந்தளவுக்கு ஜாதியில் நல்லா கொம்பு தலையில் தெளிவான கன்றுங்க. இந்த கன்று கொஞ்சம் மேப்பு கம்மியாக இருக்கிற குறையாக ஒழிஞ்சுங்க. கண்ணில் எந்த கழிப்புமே கிடையாதுங்க. கொஞ்சம் உடம்பு பிடிச்சதுன்னா இன்னும் கன்று இன்னும் நோட்டத்துக்கு இன்னும் அருமையாக இருக்குங்க. கொஞ்சம் வாடலாக இருக்கிற கன்று எப்பவுமே டக்குன்னு செனை பிடிச்சிக்குங்க. நம்ம செனை மேலே தாராளமாக தயார் பண்ணிக்கலாங்க. கண்ணை பொறுத்த வரைக்கும் நல்லா மடியம் சுத்தத்தில், சுழி சுத்தத்தில் தெளிவான கன்றுங்க. நல்ல ஜெர்சியில் நல்ல கன்று, குவாலிட்டியாக கன்று, நல்ல பால் வர்க்கமான கன்று வாங்கி வளர்த்தோன்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு பண்ணுங்க. இந்த ஜெர்சி கிடாரி கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நீங்கள் ஜோடியாக எடுத்துக்கிற மொத்தம் நாலு கன்றும் ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் எடுத்தோன்னு ஆசைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக விலையை அனுசரித்து பண்ணி கொடுத்துக்கலாங்க. ஒவ்வொன்றுமே நல்லா செலெக்ஷன் பண்ணி பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்த கன்றுங்க. எந்த குறையும் இல்லாமல் தெளிவாக இருக்குதுங்க. நாளைக்கு வாங்கி வளர்த்தி விற்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல கன்றுங்க. சொந்தமாக மாடாக வச்சுக்கோன்னு நினைக்கிறவங்க தெளிவான பொருளுங்க. தேவைப்படுச்சுன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.